உலகமெங்கும் பல்வேறு மதங்கள் பரவி கிடக்கின்றன. உலகம் முழுவதுமே அரசியலுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அதிக அளவில் பயன்படும் அல்லது பயன்படுத்தப்படும் மதம் நமக்கு என்ன வகையில் பயன்படுகிறது என்பது பற்றி சிந்திக்க வேண்டும். அவை நமக்கு வெறியூட்டுகின்றனவா அல்லது சாந்தப்படுத்துகின்றனவா என்பதை நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி. வேறு மதங்கள் பற்றி நான் என்றுமே பேசப்போவதில்லை. இந்த காணொலியில் கிறிஸ்தவ மதம் பற்றியும் கிறிஸ்தவம் பற்றியும் ஆராய இருக்கிறோம். நீங்கள் கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்தவரா கிறிஸ்தவத்தைச் சேர்ந்தவரா என்பதுதான் இந்த காணொலியின் இறுதியில் கேட்கப்பட உள்ள கேள்வி. எனவே இந்த காணொலி முழுவதையும் கவனமாக பாருங்கள்.
வேதமும் வியாக்கியானமும்.
வணக்கம். கிறிஸ்தவ மதத்தின் தொன்மை பற்றியும் வரலாறு பற்றியும் நான் பேசப்போவதில்லை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை வரலாற்றின் அடிப்படையில் மட்டும் நம்புவது, விசுவாசிப்பது முட்டாள்தனம். ஒரு உண்மை வரலாற்றை, மார்க்கத்தை சொன்னால் அதை மறைப்பதற்காக ஏகப்பட்ட மாற்று வரலாறுகள், மார்க்கங்கள் உருவாக்கி வைக்கப்பட்டுள்ளன. இதை கண்டுபிடிப்பது வைக்கப்போருக்குள் ஊசியை தேடுவது போலாகும். எனவே வரலாற்றின் அடிப்படையில் இறை நம்பிக்கை கொள்வதென்பது வீணான விஷயம். உலகம் முழுவதும் மற்றவர்களால் மிகவும் இழிவுபடுத்தப்படும் மதங்களில் ஒன்று கிறிஸ்தவ மதம். ஏனென்றால் கிறிஸ்தவத்திற்கு அல்லது கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு முரணாக ஏகப்பட்ட காரியங்கள் கிறிஸ்தவ மதத்திலேயே உள்ளன. அவற்றை பார்க்கலாம். பிதா, இயேசு, தூய ஆவியானவர் என்ற திருத்துவ கடவுளை மட்டுமே வலியுறுத்துவது கிறிஸ்தவம். ஆனால் அதை தாண்டி வேறு தெய்வங்களை வணங்க அனுமதிப்பது கிறிஸ்தவ மதம். சிலை வணக்கம் கூடாது என்பது கிறிஸ்தவம். ஆனால் வேறு தெய்வங்களை சிலைகளாக்கி வணங்க செய்வது கிறிஸ்தவ மதம். சபைகளில் சாதி, பொருளாதாரம், அந்தஸ்து போன்ற ஏற்றத்தாழ்வுகள் கூடாது என்பது கிறிஸ்தவம். ஆனால் இவை அனைத்தையும் சபைகளில் ஒருங்கிணைத்து வைத்திருப்பது கிறிஸ்தவ மதம். பிதா, இயேசு, தூய ஆவியானவர் என்ற திருத்துவ கடவுளை கிறிஸ்தவம் வலியுறுத்தினாலும் கிறிஸ்துவை ஏற்காத சபைகளையும் ஏற்றுக்கொள்வது கிறிஸ்தவ மதம். சபைகளுக்குள்ளே அரசியல், நிர்வாக வேற்றுமைகள், சுய கௌரவத்தினால் எழும் சண்டைகள், வழக்குகள், குற்றச்சாட்டுகள், மோசடிகள், பாலியல் குற்றங்கள், தவறான போதனைகள், கள்ள தீர்க்க தரிசனங்கள், உபதேச முரண்பாடுகள், காணிக்கையை நோக்கிய மாற்று போதகங்கள், மனமாற்றத்தை வலியுறுத்தாத மத மாற்றங்கள், பொய்கள், தகுதியற்ற நிலையில் கொடுக்கப்படும் மற்றும் எடுக்கப்படும் நற்கருணை திருவிருந்துகள், வேதம் வலியுறுத்தாத பாரம்பரியங்கள், தேவன் சொல்லாத பண்டிகைகள், கொண்டாட்டங்கள் என பட்டியலை அள்ளி குவிக்கலாம். இவ்வளவு அழுக்குகளை நீக்க முடியாமல் அடைத்து வைத்திருக்கும் அல்லது ஏற்றுக்கொண்டிருக்கும் மதம்தான் கிறிஸ்தவ மதம். இப்போது புரியும் அது ஒரு அழுக்கு மூட்டை என்பது. ஒரு அழுக்கு மூட்டையில் உள்ள அழுக்கை சுரண்டி கொண்டே அதை அழுக்கு அழுக்கு என்று சுட்டி காட்டியே அங்கேயே நின்று கொண்டிருப்பது யாருக்கும் அறிவான செயல் அல்ல. எனவே மதத்தின் சுத்தம் பற்றிய விவாதம் எழும்போது அதற்கு அளிக்கும் பதில்கள் அத்தனையும் வீணாக போய்விடும். எனவே அந்த விவாதத்தை அதை எழும்போதே நீக்கிவிடுங்கள். ஆனால் கிறிஸ்தவம் என்பது அந்த அழுக்கு மூட்டைக்கு பின்னால் மறைந்து கிடக்கும் மாணிக்கக்கல் போன்றது. முன்பிருந்த பலரது பிழையான போதனைகள் உண்மையான கிறிஸ்தவத்தின் பிரகாசத்தை மூடச் செய்துவிட்டன. எனவேதான் உண்மையான கிறிஸ்தவம் பற்றிய பேச்சுக்கள், கருத்துக்கள், போதனைகள் இன்றளவிற்கும் எடுபடாமல் மூடியபடியே கிடக்கின்றன. அழுக்கடைந்துள்ள கிறிஸ்தவ மதத்தின் பின்னால் ஒளித்து வைக்கப்பட்டுள்ள கிறிஸ்தவம் எப்படிப்பட்டது என்பதை பார்க்கலாம். கிறிஸ்தவம் என்பது கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தது அல்லவே அல்ல. கிறிஸ்தவர்கள் பலரும் மற்றவர்களைப் போல் தவறிருக்கிறார்கள். எனவே அவர்கள் நம்பும் கிறிஸ்தவமும் தவறானது என்பது சரியான கருத்து அல்ல. கிறிஸ்தவர்களை நம்பி கிறிஸ்தவம் அளிக்கப்படவில்லை. கிறிஸ்தவ மதத்தில் இருந்தால்தான் கிறிஸ்தவத்தை, அந்த மார்க்கத்தை பின்பற்ற முடியும் என்பதும் தவறான கருத்து. உண்மை என்னவென்றால், கிறிஸ்தவம் என்பது அதை உள்ளகத்தே கொண்டுள்ள வேதமும் மிகவும் பொதுவானவை, வெளிப்படையானவை. உலகில் எவரும் தனது கலாச்சார பண்பாட்டு அடையாளங்களை விலக்காமல் இயேசுவின் போதனைகளை பின்பற்றலாம். அதுபோன்ற அடையாளங்களை விலக்கும் விஷயத்தில் அவரவர் உள்ளத்தில் பேசும் இறைவனை தவிர மனிதர்கள் யாருடைய வலியுறுத்தலுக்கும் செவிசாய்க்க தேவையில்லை. கிறிஸ்தவ மதத்தில் பிறந்துவிட்டால், சான்றிதழ் இருப்பதால், கிறிஸ்தவ சபைகளுக்கு போகிறார்கள் என்பதால் மட்டுமே அவர் கிறிஸ்தவர் அல்ல. இன்னும் சற்று ஆழமாக சென்றால், கிறிஸ்து மீது வெறும் நம்பிக்கை மட்டுமே உள்ளவர்களும் கிறிஸ்தவர்கள் அல்ல. ஏனென்றால் தேவாலயங்களுக்கு செல்பவர்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவ மதத்தில் இல்லாத பலரும் கிறிஸ்துவை இறைவன் என்று நம்புகின்றனர். வெறும் நம்பிக்கையை மட்டும் கொண்டிருப்பது கிறிஸ்தவத்தை, அது காட்டும் மார்க்கத்தை பின்பற்றுவதாக ஆகிவிடாது. அப்படியானால் எது கிறிஸ்தவம்? அது அவரை விசுவாசித்து வாழ்க்கையில் அவரை போல நடப்பதன் அடிப்படையிலானது. நம்பிக்கை என்பது வேறு, விசுவாசம் என்பது வேறு. எல்லாராலும் கிறிஸ்துவை கடவுள் என்று நம்பிவிட முடியும். ஆனால் விசுவாசித்து நடக்க முடியுமா என்பது கேள்வி. அவர் மீது அன்பு வைத்து அவரை விசுவாசித்து, அதாவது அவர் கூறியபடி நடைமுறை வாழ்க்கையை வாழ்பவனே கிறிஸ்தவன். இவனே கிறிஸ்தவத்தை பின்பற்றுபவன். அன்பு என்பது ஒருவர் கூறும் கட்டளையை பிறழாமல் பின்பற்றுவதாகும். அதை விளக்க வசனம் 1 யோவான் 5:3 நானே வாசிக்கிறேன். நாம் தேவனுடைய கற்பனையை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். 2 யோவான் 1:6 நாம் அவருடைய கற்பனையின்படி நடப்பதே அன்பு. நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிறபடி நடந்து கொள்ள வேண்டிய கற்பனை இதுவே. இதுதான் கிறிஸ்தவத்தை, கிறிஸ்துவை பின்பற்றும் விசுவாசமாகும். அதாவது இயேசு கூறிய கற்பனைகளை அல்லது கட்டளைகளை வாழ்க்கை நடைமுறையில் பின்பற்றுவதே கிறிஸ்துவம் என்பது புரியும். அதை எப்படி பின்பற்ற வேண்டும் என்பதை இயேசு கூறியிருக்கிறார். இயேசு சொன்னதில் மிக கொஞ்சத்தை மட்டும் பார்ப்போம். அதற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தின் பிற்பகுதியில் உள்ள வசனங்களை மட்டும் வாசிக்கிறேன். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி கொடு.
உட்பட அநேக கட்டளைகள் உள்ளன. அதில் பகை என்ற ஒரு நடத்தையை மட்டும் எடுத்துக்கொள்கிறேன். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்திருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். இப்படி செய்வதனால் என்பதை மீண்டும் அடித்துச் சொல்கிறேன், இப்படி செய்வதினால். இந்த விஷயத்தில் இதுதான் கிறிஸ்தவனுக்கான இலக்கணம். இப்படி ஏகப்பட்ட கட்டளைகள் உள்ளன. மத்தேயு 7:22-21 வசனம், பரலோகத்திற்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று வேதம் சொல்கிறது. சொல் அல்ல, அலறி அலறி கூப்பாடு போடும் பாஷைகள் அல்ல, நடத்தையே கிறிஸ்தவத்தை தீர்மானிக்கிறது. உண்மையான கிறிஸ்தவத்தை தீர்மானிப்பது நடத்தையே என்பதை நாம் இதில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இதையெல்லாம் நம் வாழ்க்கையில் பின்பற்றி இருக்கிறோமா? அந்த ஒரு போதனையையாவது பின்பற்ற உங்களுக்கு பலம் உள்ளதா? தொழிலிலோ பணியிடத்திலோ உறவுகளிலோ பகைப்பவர்களின் குடும்பம் உங்களின் குடும்பத்தை விட நன்றாக இருக்க வேண்டும் என்று உளப்பூர்வமாக உங்களால் ஜெபிக்க முடியுமா? ஜெபித்து இருக்கிறீர்களா? உங்களை நியாயமற்று துன்பப்படுத்தியவர்களின் நலனுக்காக ஜெபித்தது உண்டா? அப்படி ஜெபிக்கிறவனாக இருந்தால் அவர்களை பகைக்காமல் அவர்களுடன் சகஜமாக உறவாட முடிகிறதா? பகைக்கும் அவர்கள் தவிக்கும் நேரத்தில் மனப்பூர்வமாக நீங்கள் அவர்களுக்கு உதவியது உண்டா? அல்லது மகிழ்ந்து களிக்கிறீர்களா? மற்ற மதத்தினை வெறுக்கிறீர்களா? அல்லது அவர்களை மனப்பூர்வமாக நேசிக்க முடிகிறதா? இப்பொழுது கேட்கப்பட்டுள்ள இந்த கேள்விகளுக்கு உங்களின் பதில் என்ன? இந்த சின்ன சின்ன காரியங்களிலேயே நீங்கள் பதிலளிக்க முடியாமல் போனால் நீங்கள் எப்படி உங்களை கடவுள் மீது அன்பு கூறுபவனாக அல்லது கட்டளைகளை பின்பற்றுபவனாக அல்லது ஒரு கிறிஸ்தவனாக அல்லது ஆலயத்துக்கு செல்லும் தகுதி உள்ளவனாக கூறிக்கொள்ள முடியும்? கிறிஸ்தவ ஆன்மீகத்தில் இன்னும் நெடுந்தூரம் போக வேண்டியிருக்கிறது. ஏகப்பட்ட கட்டளைகள் உள்ளன. நான் கேட்டிருப்பது கிறிஸ்தவத்தில் நுழைவதற்கான முதல் படிநிலை பற்றியதுதான். இப்பொழுது யோசியுங்கள், நீங்கள் கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறீர்களா? கிறிஸ்தவத்தை பின்பற்றுகிறீர்களா? அதாவது அழுக்கு மூட்டைக்குள் இருக்கிறீர்களா? இல்லை அதன் பின்னால் இருக்கும் மாணிக்கற்கல்லை நோக்கி செல்கிறீர்களா? கிறிஸ்துவை சோத்துக்காக பின்பற்றுகிறோமா, சொந்த வாழ்க்கையில் பின்பற்றுகிறோமா என்ற கேள்விகளை நமக்குள்ளே எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இப்போது உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அவர்கள் தன்னை பகைத்தவனை பதிலுக்கு பகைக்கிறார்கள். அவரை ஏசினால் அவர் பதிலுக்கு ஏசுகிறார், அடித்தால் பதிலுக்கு அடிக்கிறார். குற்றச்சாட்டு, புகார், வழக்கு என்று அவர்கள் செல்கிறார்கள். இவற்றை அவர்களைப் போல பதிலுக்கு நீங்களும் இயல்பாக செய்யும் போது கிறிஸ்துவிடம் உங்கள் நடத்தையில் என்ன வித்தியாசத்தை நீங்கள் காட்டப் போகிறீர்கள்? உங்கள் உடலில் அணிந்துள்ள அணிகலன்கள் அல்ல, உங்களின் மாற்றப்பட்ட குணங்களே உங்களை வித்தியாசமாக காட்ட வேண்டும். மற்றபடி மத அடையாளம் காட்டும் அணிகலன்களை அனைவருமே அகற்றிவிட்டோம் என்றால் குணநலன்களின் அடிப்படையில் எல்லாருமே ஒன்றாகத்தானே காணப்படுவோம். இதில் கிறிஸ்தவத்தை எப்படி வித்தியாசப்படுத்தீர்கள் என்பதையும் சிந்தியுங்கள். நம் பெற்றோர் நமக்கு அறிமுகம் செய்துள்ள மதம் கடவுளையே நாம் பின்பற்றி வருகிறோம். ஆனால் அவை நம்மை எந்த வகையிலாவது பிறர் போல் இல்லாமல் இயல்பிலிருந்து மாற்றியுள்ளதா?
மாற்று மதத்தினர் சாதியினர் மீது குரோதம் கொள்ளாமல் நம்மை சாந்தப்படுத்துகிறதா? இதை ஆராய்ந்திருக்கிறோமா? எல்லாரையும் போல நானும் இயல்பாக, அதாவது பகைப்பனை பகைப்பது, அடிப்பவனை திருப்படிப்பது என்று இயல்பாக வாழ்கிறேன் என்றால் அதற்கு மதங்கள், கடவுள்கள், விதவிதமான வழிபாட்டு தலங்கள் எல்லாம் எதற்கு? கடவுள் மறுப்பாளர்களும் இயல்பாகத்தானே வாழ்கிறார்கள். அவர்கள் கடவுளை வணங்காமல் இயல்பாக வாழ்கிறார்கள். நீங்கள் கடவுளை வணங்கிவிட்டு இயல்பாக வாழ்கிறீர்கள். இதில் என்ன சிறப்பு? மற்றவர்கள் போல் அதே குணங்களுடன் வாழ்வதில் என்ன வேறுபாடு உள்ளது? இதில் எங்கள் மத பிரிவு தான் பழமை வாய்ந்தது, அது இது என்று பெருமை வேறு பேசப்படுகிறது. உங்கள் பெருமையை, பொறாமையை, இச்சையை, தீய குணங்களை, பொய்யை, அசுத்த சிந்தனை, பார்வை, செயல்பாடுகளை நீங்கள் பின்பற்றும் மதத்தால் மாற்ற முடியவில்லை என்றால் அதை வைத்திருப்பதில் என்ன அர்த்தம் உள்ளது? இந்த குணங்களை எல்லாம் அவரவரால் சொந்த பலத்தில் மாற்றிக்கொள்ள முடியாது. அதற்கு இறைபலம் வேண்டும். அந்த இறைபலத்தை பெற கிறிஸ்தவம் மட்டுமே வழிகாட்டுகிறது. அதன்படி சரியான முறைப்படி மனமாற்றத்துடன் இயேசுவின் வழியை வந்தடைய வேண்டும். அது பற்றிய போதனைகளை எனது முந்தைய காணொலியில் கொடுத்துள்ளேன். சில பக்தி பாடல்களை மனமுருக பாடிவிட்டு பக்தியால் உள்ளம் உருகுகிறது என்று உணர்ச்சி வசப்படுகிறோம். கண்ணீரெல்லாம் வடிகிறது. நமது சூழ்நிலைக்கேற்ற வார்த்தைகள் சில ரக ராகங்களுடன் இணைந்து வரும்போது உள்ளம் உருகலாம். சரி, உருகும் அந்த உள்ளம் மாறுகிறதா? மாற்றத்திற்கு உட்பட்ட உள்ளம் இசைகிறதா? நமது சூழ்நிலைக்கேற்ற வார்த்தைகள் சில ரக ராகங்களுடன் இணைந்து வரும்போது உள்ளம் உருகலாம். சரி, உருகும் அந்த உள்ளம் மாறுகிறதா? மாற்றத்திற்கு உட்பட அந்த உள்ளம் இசைகிறதா? உருகிய உணர்ச்சியெல்லாம் நீங்கிய பிறகு பழைய குணங்களிலேயே மாறாமல் அப்படியே நீடிக்கிறோமா? அப்படியானால் அந்த பாடலை பாடி உள்ளத்தை உருக்கியதனால் என்ன பயன்? எனவே ஏகப்பட்ட போலிகளின் நடுவே உண்மையான கிறிஸ்தவத்தை பின்பற்ற நாடுங்கள். போலிகளால் சத்தியம் புதைக்கப்பட்டு கிடக்கிறது. தேடுகிறவன் கண்டடைகிறான் என்றுதான் வேதம் சொல்லுகிறது தவிர சும்மா இருங்க வந்து வாயில் ஊட்டப்படும் என்று சொல்லவில்லை. எனவே வசனங்களை நாள்தோறும் கேட்டுவிட்டு இயல்பு வாழ்க்கையில் நீடிப்பதில் அர்த்தம் கிடையாது. முதலில் கிறிஸ்து சொன்னபடி நடக்கிறேனா என்பதை சிந்திக்க தொடங்குங்கள். உங்கள் சிந்தனைக்கு தேவையான சத்தியங்கள் வேதத்தில் கொட்டி கிடக்கின்றன. நீங்கள் உளப்பூர்வமாக மாற விரும்பினால் உங்களை சத்தியம் தேடி வரும். நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடரும் என்று வேதம் கூறுகிறது. எனவே சத்தியமும் உங்களை பின்தொடரும். ஆனால் முதலில் அதை செய்ய வேண்டியது நீங்கள் மனமாற்றத்திற்கு உட்பட வேண்டும் என்பதுதான். கிறிஸ்துவை உண்மையாக பின்பற்ற தொடங்கினால் எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அவரவருக்கே அந்த நேரத்தில் போதிக்கப்படும். அதை வேதம் தெளிவுபடுத்துகிறது. லூக்கா 12:12 ஒருவன் பேச வேண்டியது என்ன என்பதை ஆவியானவர் போதிப்பார் என்று வசனம் கூறுகிறது. உங்களை உண்மை கிறிஸ்தவனாக்க இயேசு தயாராக இருக்கிறார். நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? பிறரிடமிருந்து அல்ல, வேதத்தில் இதற்கான பதிலை தேடத் தொடங்குங்கள். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை பதிவிடுங்கள். வாழ்க்கை நடைமுறையில் கிறிஸ்துவ ஆன்மீகத்திற்கு தேவையான ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்க வேதமும் வியாக்கியானமும் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்கள். இந்த காணொலியை முழுமையாக கேட்டதற்கு நன்றி.